தலைக்கு அடிக்கடி டை அடித்து கஷ்டப்படவே வேணாம். இந்த மாதிரி 4-5 வெத்தலைகள் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னா தலைமுடி எப்போவுமே கருப்பாகவே இருக்குங்க. நம்ம சில பேரை பார்த்துட்டு நம்மளே நினைப்போம், என்னடா இவங்க முடி மட்டும் வெள்ளையே ஆக மாட்டேங்குது, எப்போவுமே கருப்பாக இருக்கே அப்படின்னு. அவங்களில் நிறைய பேர் இந்த மாதிரி டிப்ஸை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. தலைக்கு அடிக்கடி டை அடிக்காமல் இதை செஞ்சுட்டு வந்தாவே போதும், முடிகள் எப்போவுமே கருப்பாக இருக்கும். திரும்பவும் நமக்கு முளைக்கக்கூடிய முடிகள் எல்லாமே கருப்பாக இருக்கும். நரைமுடிகள் வந்து பிரச்சனையே கொடுக்காது. இது மட்டும் இல்லாமல் தலையில் அதிகமான பொடுகு தொல்லை இருக்குது, முடி ரொம்ப உதிருது அப்படி இருந்தால் கூட இந்த மாதிரி வெத்தலை வச்சு செஞ்சால் போதுங்க. ரொம்ப ஈஸியாகவே நம்ம இதை செஞ்சிடலாம். இதுக்காக நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு வெத்தலை எடுத்து வச்சுக்கிறேன். வீட்லேயே வெத்தலைகள் இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக இதே போல் பறித்து முதல்ல தண்ணியில் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா இதே போல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 5லேருந்து 10 வெத்தலைகள் நமக்கு தேவைப்படுங்க. கடையிலேருந்து கிடைக்கக்கூடிய வெத்தலைகளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இப்போ இந்த வெத்தலைகளை இதே போல் நான் வந்து சின்னதாக பிச்சு போட்டு வச்சுக்கிறேன். அதில் இருக்கக்கூடிய அந்த காம்புகளை மட்டும் தனியாக பிச்சு எடுத்து போட்டுட்டேன். அது நமக்கு தேவைப்படாது. இலைகளை பிச்சு பிச்சு எடுக்கும்போதே அதில் இருக்கக்கூடிய காம்புகளை தனியாக பிச்சு எடுத்து போட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம பிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த இலைகள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மொத்தமாக நம்ம பிச்சு வச்சுக்கிறது ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு இருக்குங்க. அடுத்தது நமக்கு தேவைப்படுறது பாக்கு தான். பாக்கு முழுசாக கிடைக்கிது அப்படின்னா அம்மியில் போட்டு நல்லா பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா இதில் போட்டுக்கோங்க. அல்லது இதே போல் பாக்கு தூள் பயன்படுத்தலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 பாக்கெட் அளவு சின்னதாக தான் இருக்கும். ஒவ்வொன்றையும் நம்ம கட் பண்ணி உள்ளே பார்க்கும்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த பாக்குத்தூளை நம்ம வெத்தலை கூட சேர்க்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குங்க. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த 3 பாக்குத்தூளையும் நம்ம இதில் சேர்த்துருக்குறோம். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது முக்கியமான ஒரு பொருள், அது என்னென்னா எலுமிச்சப்பழம் தான். நம்ம இதில் முழு எலுமிச்சப்பழத்தையும் அப்படியே கட் பண்ணியெல்லாம் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா நிறைய ஜூஸ் நம்ம இதில் சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு பெரிய எலுமிச்சப்பழமாக இருந்துச்சுன்னா கால்வாசி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது இருக்கக்கூடிய தோலையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன எலுமிச்சப்பழம் தான் எடுத்திருந்தேன். அதில் ஒரு அரைவாசி மட்டும் கட் பண்ணி இதே போல் போட்டிருந்தேன். அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதிகப்படியான தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். அப்படி நம்ம அரைக்கும்போது நிறைய தொக்கு தொக்காக இருக்கும், நல்லா அரைஞ்சு கிடைக்காது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்ல மைய பேஸ்ட்டு நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். இதே போல் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இரும்பு கடாய் தான் எடுத்துக்கிறேன். எப்போவுமே நம்ம தலைக்கு பயன்படுத்தக்கூடிய டை தயாரிக்கும் போது இரும்பு கடாய் பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. முன்னாடி காலத்துலேருந்தே எண்ணெய் காய்ச்சும் போது கூட இரும்பு கடாயில் தான் போட்டு காய்ச்சுவாங்க. அதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக பழைய இரும்பு கடாயாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ இந்த இரும்பு கடாயில் நம்ம அரைச்சி வச்சது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு பவுல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்கும்போது அதிகமாக சேர்த்துறாதீங்க, கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு சேர்த்துருக்கிறேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம அதிகப்படியாக சேர்த்தோன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும். கரெக்டாக நம்ம கம்மியாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்காமல் நம்மளால் ஈஸியாக கரெக்டாக செய்ய முடியும். இப்போ நான் வந்து இதை நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா கொதி வந்துடுச்சு.
முதல்ல நம்ம வெத்தலையை அரைச்சி எடுக்கும்போது நல்ல ஒரு இளம் பச்சை கலரில் தான் இருக்கும். ஆனால் இந்த கடாயில் தண்ணி ஊற்றி நம்ம போட்டு காய்ச்சி எடுக்கும்போது இதை நல்லா நிறம் மாற ஆரம்பிக்கும். நான் இப்போ ஒரு நிமிஷம் தான் காய்ச்ச ஆரம்பித்தேன். அதுக்குள்ளேயே நல்ல ஒரு டார்க் பச்சை, நல்ல ஒரு கரும்பச்சை கலருக்கு நமக்கு வந்திருக்குது. இந்த மாதிரி நிறம் மாறினதுக்கு அப்புறமா நம்ம இதில் மருதாணி பவுடர் சேர்த்துக்கணும். உங்ககிட்ட மருதாணி இலைகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நல்லா விழுதாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதில் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. பவுடராக சேர்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாவே போதுங்க. மருதாணி பவுடரும் நம்ம இதில் சேர்க்கும்போது இதோட நிறம் இன்னும் நல்ல டார்க் கலரில் வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் நேரத்தையே இந்த மாதிரி நல்லா கருப்பு கலரில் வந்துடுங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா காஃபி தூள் தான். நான் இன்றைக்கி ப்ரூ காஃபி தூள் தான் எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்ககிட்ட எந்த காஃபி தூள் இருந்தாலும் நீங்கள் அதை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த ப்ரூ காஃபி தூளில் 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதுங்க. இப்போவே நீங்கள் பார்க்கலாம் அந்த கடாயில் நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணி எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு நான் இதை காய்ச்சி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளேயே இந்த இரும்பு கடாய் நல்ல ஒரு கருப்பு கலர் அதுக்கு கொடுத்துருக்கும். இப்போ நம்ம இந்த ப்ரூ காஃபி தூளையும் இதில் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம ரொம்ப நேரம்லாம் வைக்க தேவை கிடையாது. டைம் ஆக ஆக இதோட நிறம் இன்னும் நல்ல கருப்பாயிட்டே வந்துகிட்டே இருக்கும். இதை நம்ம அப்படியே விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஒரே ஒரு வெத்தலையை இதே போல் மடித்து எடுத்துக்கோங்க. வெத்தலை இருக்கக்கூடிய அந்த காம்பு மட்டும் கிள்ளி எடுத்துட்டு மடித்து வச்சுட்டு ஒரு கத்திரிக்கோல் வச்சு இதே போல் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்ககிட்ட அம்மி இருக்குது அப்படின்னா லைட்டாக சதைச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். அல்லது கத்திரிக்கோல் வச்சு சின்னதாக கட் பண்ணி போட்டாலும் பரவாயில்ல. ரொம்ப நைஸாக பேஸ்ட்டாலாம் அரைக்கக்கூடாது இதுக்கு. இதே போல் சின்னதாக கட் பண்ணி போட்டால் போதும். அடுத்தா நம்ம சேர்த்துக்கக்கூடியது பாக்குத்தூள் தான். இதுக்கு நம்ம நிறைய பாக்குத்தூளெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன், அதாவது ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்தாவே போதும். இதுலேயே தேவையான அளவு பாக்குத்தூள் இருக்கும். இப்போ இந்த பாக்குத்தூளையும் நம்ம இதில் சேர்த்துட்டோம். அடுத்ததான் நம்ம சேர்த்துக்கக்கூடியது வேம்பாலம் பட்டை தாங்க. இந்த வேம்பாலம் பட்டை எல்லா நாட்டு மருந்து கடைகளையுமே கிடைக்கும். முடிகளுக்கு நல்லா கருப்பு நிறத்தையும் கொடுக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனையால் உங்களுக்கு தலைமுடி வளர்ச்சி தடைபட்டு போய் ரொம்ப நாளாக அப்படியே இருக்குது, அதுக்கு மேலே வளரவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிருந்தா கூட நீங்கள் இந்த வேம்பாலம் பட்டையாக தாராளமாக சேர்த்துக்கலாம். இது முடி வளர்ச்சியும் அதிகரிக்க செய்யும், பொடுகு தொல்லையை போக்க வைக்கும், அதே மாதிரி முடியை நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். இதில் கொஞ்சமாக எடுத்து இதே போல் பொடிச்சு போட்டுக்கோங்க. கையிலேயே பொடிச்சு போட்டால் போதும். கூடவே நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த பொருட்கள் நிரம்புற அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் அல்லது கடுகு எண்ணெய்ங்க, எது வேணால் சேர்த்துக்கலாம். கடுகு எண்ணெய் சேர்த்துக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது. கடுகு எண்ணெய் நமக்கு திரும்ப திரும்ப நரைமுடி வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் வச்சு இதே போல் சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரத்திலே இந்த இலைகள் எல்லாம் நல்லா சுருண்டு வர ஆரம்பிக்கும். அதே போல் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த வேம்பாலம் பட்டையில் இருக்கக்கூடிய நிறமும் வர ஆரம்பிச்சிடும். நான் இப்போ இதை காய்ச்சி ஜஸ்ட்டு 1 மினிட் தான் ஆச்சு. அதுக்குள்ளேயே அந்த நிறம் நல்லா இறங்கி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலர் இறங்குனதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போதைக்கு இது கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் போக போக இதோட நிறமும் இன்னும் நல்லா கருப்பாயிட்டே இருக்குங்க.
இப்போ நாம் இதை ஃபேன் காற்று கீழே ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சிடலாம். இது நல்லாவே ஆறி போயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதே போல் கை விட்டு இதே போல் எடுத்து பாருங்கள். சூடாக இருக்கும்போது கையை உள்ளே போட்டுற வேண்டாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதே போல் பண்ணோன்னா அது நல்லா கருப்பு கருப்பாக வருது பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் பொடிச்சு கொடுக்கணும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த வெத்தலையும் அந்த வேம்பாலம் பட்டை எல்லாம் நர நரன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாத்தையும் கை வச்சு உடச்சி கொடுத்துடணும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்து பார்த்தோன்னா கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நல்லா மாவு மாதிரி அந்த எண்ணெய் கூட சேர்ந்த மாதிரியே இருக்குங்க. இந்த எண்ணெயை நம்ம ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கையில் இதை எண்ணெயை ஊற்றி பார்க்கும்போதே அவ்வளோ கரு கரு கருன்னு இருக்குங்க. மீசை முடியல, தாடியில், தலையில் இந்த மாதிரி நரைமுடி பிரச்சனையால் அவதிப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சாதாரணமாக எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த கருப்பு எண்ணெயை நீங்கள் நைட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு படுத்தாவே போதும். திரும்ப திரும்ப நரைமுடிகள் வராமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது நரைமுடிகள் எல்லாமே காணாமல் போயிடுங்க. அதே போல் பக்காவான முடி வளர்ச்சியும் இருக்கும். முடி உதிர்வு தொல்லை இருக்காது, பொடுகு தொல்லை இருக்காது. இந்த மாதிரி எல்லா வித பிரச்சனைக்கும் இது ஒரு சூப்பரான ஐடியாவாக இருக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கடாயில் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த டை இது காய்ச்சி வச்சு ஒரு நாள் ஆயிடுச்சு. நம்ம காய்ச்சும் போது நல்லா கருப்பாக இருந்தது. ஒரு நாள் கழித்து நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா கெட்டியாகவும் இருக்கும். டையும் நல்லா கருப்பாக இருக்கும். இந்த டையை எடுத்து போடும்போது கையில் எடுத்துடாதீங்க. எடுக்கும்போது கை ஃபுல்லாக கருகருன்னு கையிலேயே ஒட்டிக்கும். அதை தேய்ச்சி கழுவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை பயன்படுத்திக்கோங்க. அடிக்கடி டை அடிக்கிறோம், திரும்ப திரும்ப டை அடிக்கிறதுக்கு விருப்பமே இல்லை, நரைமுடிகள் மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். டை செஞ்சு நல்லா கருப்பானதுக்கு அப்புறமா தலை ஃபுல்லாக இதே போல் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறமா ஷாம்பு போட்டு கழுவுனாவே போதும், முடி நல்லா கருப்பாயிடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது டை அடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு நரைமுடி பிரச்சனையால் ரொம்ப அவதிப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.